என்னதான் பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வந்தாலும், நம்முடைய மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக பிரதமராக வந்தாலும் சிங்கிள் மெஜாரிட்டியில பாஜக வின் பண்ணல, நானூறு சீட்டுக்கு மேல பாஜக வின் பண்ணலன்னு சொல்லி தமிழகத்துல இருக்கக்கூடிய இந்த பாஜக ஆதரவாளர்கள் ரொம்ப மனவேதனையில இருந்தாங்க. ஆனா அந்த நேரத்துல அண்ணாமலர்கள் பிரஸ் மீட்ல பேசின விஷயங்கள்லாம் பார்த்ததுக்கு அப்புறமா பாஜக ஆதரவாளர்களுக்கு புது உற்சாகமே வந்திருக்கு அப்படி மாதிரிதான் நம்ம சொல்லணும். அந்த பிரஸ் மீட்ல நம்முடைய அண்ணாமலை அவர்கள் திமுகவை குறித்து, அதிமுகவை குறித்து, நாம் தமிழர் கட்சியை குறித்து சொல்லி நிறைய விஷயங்கள் பேசியிருப்பாரு. இந்த தேர்தல்ல பாஜகவுடைய தோல்விகளை குறித்து பேசியிருக்காரு. அடுத்ததாக பாஜக என்னெல்லாம் செய்ய போகுது அப்படிங்கிறதை குறித்தும் பேசியிருக்காரு. முக்கியமா திமுகவை கிழிச்சு தொங்க விட்டுருக்காரு. திமுக எம்பி கனிமொழி அம்மையார் அவர்களுக்கு தரமான பதிலடிகளும் கொடுத்திருக்காரு. அது பற்றி பார்க்க போறோம். அடுத்ததாக ஒரு ஆட்டை நடு ரோட்ல நிக்க வச்சு அந்த ஆட்டினுடைய கழுத்துல அண்ணாமலருடைய புகைப்படத்தை தொங்க விட்டு ஒரு சில நபர்கள் என்ன பண்ணிருக்காங்க, அந்த ஆட்டினுடைய தலையை வெட்டியிருக்காங்க. அந்த ஆட்டினுடைய தலை மற்றும் அதனுடைய உடம்பை தனித்தனியா இழுத்துட்டு போயிருக்காங்க. தமிழகத்துல வெறுப்பு அரசியல் அப்படிங்கிறது எவ்வளவு கொடூரமா மாறிட்டு வந்துட்டு இருக்குன்றத பாருங்க. இது குறித்து என்ன ஏதுங்கிறத பார்க்கலாம். நெக்ஸ்ட் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் பப்புஜிக்கு ஏன் வாழ்த்து சொல்லலன்னு சொல்லி இங்க விசிக ஆதரவாளர் ஒருத்தாங்க பப்புஜிக்கு வாழ்த்து சொல்லுங்க, பப்புஜிக்கு வாழ்த்து சொல்லுங்கன்னு சொல்லி கெஞ்சிட்டு இருக்காங்க. அது குறித்து பார்க்கலாம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த வழியை நம்ம முடிச்சுக்கலாம். சோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப நாளுக்கு முன்னாடி நம்முடைய அண்ணாமலர்கள் ஒரு நிகழ்ச்சிக்கு சீஃப் கெஸ்டா போயிருந்தாரு. அப்போ அவரு பகவத்கீதையை ரெஃபரன்ஸா காட்டி ஒரு சில விஷயங்கள்லாம் பேசியிருந்தாரு, எக்ஸாம்பிளோட பேசியிருந்தாரு. அப்போ நம்முடைய அண்ணாமலர்கள் பேசின அந்த மேட்ருக்கும் இப்போ நம்ம பார்க்க போற இந்த செய்திக்கும் நிறைய லிங்க் இருக்கும். ஃபர்ஸ்ட் நீங்க இந்த ஒரு வீடியோவை பாத்துருங்க, குட்டி கிளிப்பிங் தான், இந்த ஒரு கிளிப்பிங்கை பாத்துருங்க. அதுக்கப்புறமா நாம மற்ற விவகாரங்களை குறித்து பார்க்கலாம்.
பகவத்கீதையில ரெண்டாவது சாப்டர்ல நாற்பத்தி ஏழாவது வர்ஸ், கர்மண்யே வாதிகரஸ்து மா பலேசு கடேச்சனா அப்படின்னு சொல்லும். அதாவது நீ உனக்கு இந்த உலகத்துல எதற்கான உரிமை இருக்கு அப்படிங்கறத பகவத்கீதை டிஃபைன் பண்ணு. செய்யற வேலைக்கு உரிமை இருக்கா? உரிமை இருக்கு. செய்யற வேலையை கொண்டாடுறதுக்கு உரிமை இருக்கா? உரிமை இல்ல. செய்யற வேலையினால வரக்கூடிய பலனை அனுபவிக்கிறதுக்கு உரிமை இருக்கா? உரிமை இல்ல. அப்ப என்னதான் உரிமை இருக்கு? எதுக்கு எனக்கு வேலை செய்ய சொல்றோம்? ஒரு மாரல் டைலமா, ஹையஸ்ட் மாரல் டைலமா. நான் வந்து வேலையை செய்யலாம், சூப்பர். ஆனா வேலையை செய்யறதுனால வரக்கூடிய பலனை எதிர்பார்த்தேன் அப்படின்னா உங்க மைண்ட் வந்து ரிவார்டை நோக்கி போயிடும். Your mind is focused more on the end result. ரிவார்டை நோக்கி இருக்கும். கொஞ்ச நாளைக்கு அப்புறம் அந்த மனசு எப்படி மாறணும்னா, இந்த ரிவார்டு வர்றதுக்காக இந்த வேலையை செய்யணும்னு மாறும். Phase two. Phase three, என்ன செஞ்சாலும் இந்த ரிசல்ட் வரணும். Phase three. Phase four, இந்த ரிசல்ட் வர்றதுக்கு நான் என்ன வேணாலும் செய்வேன்.
அது சின்ன தாட் தான், சின்ன தாட் தான் போடுறான். அந்த வேலையினால வரக்கூடிய பலன் அனுபவிக்க உரிமை இருக்கா? இல்லைன்னு சொன்னாலும் பகவத்கீதை ஒருவேளை ஆமான்னு சொன்னா அது எப்படி மாறும் ஹியூமன் மைண்ட்ல? எனக்கு இந்த ரிசல்ட் வேணும், இந்த ரிசல்ட் தான் வேணும், இந்த ரிசல்ட்டுக்காக நான் பண்ணுவேன், இந்த ரிசல்ட்டுக்காக என்ன வேணாலும் பண்ணுவேன். அதான் சாரம், அதான் எசன்ஸ். உங்க மைண்டை வந்து ஆக்ஷன்ல இருந்து டிட்டாச் பண்ணிட்டு, அவுட்கம்ல இருந்து டிட்டாச் பண்ணிட்டு செய்ய வேண்டிய வேலையை உங்களுடைய கர்ம வினையாக செஞ்சிட்டீங்கன்னா எதை வந்தாலும் உங்களுடைய மனது ஏற்றுக்கொள்ளும்.
செய்யற வேலையை நீங்க கர்ம வினைன்னு நினைச்சிட்டு செஞ்சீங்கன்னா, அதாவது அந்த டிட்டாச்மெண்டோட இருந்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு கை கூடும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை தான் அண்ணாமலை அவர்கள் சொல்றாரு. எவ்வளோ பெரிய விஷயத்த எவ்வளவு சிம்பிளா சொல்லியிருக்காரு பாருங்க. ஆக்சுவலி நம்முடைய அண்ணாமலை அவர்கள் சொல்லல, பகவத்கீதையில சொன்ன விஷயத்த நம்முடைய அண்ணாமலை அவர்கள் எக்ஸாம்பிளோட சொல்றாரு. இப்போ அண்ணாமலை அவர்கள் சொன்ன இந்த விஷயத்துக்கும் நாம பார்க்க போற இந்த செய்திகளுக்கும் என்ன லிங்க் இருக்குன்னா இருக்கு. நான் அதை பெருசா விளக்கணுன்ற அவசியமே கிடையாது. நான் அடுத்தடுத்து சொல்ல போற விஷயங்கள் கூட நீங்களே இதை லிங்க் பண்ணி பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெளிவா புரியும். இந்த மக்களவை தேர்தலில் பாஜக தனிப்பெரும்பான்மை பெற்றாங்களா? இல்ல. நானூறு சீட்டுகள் நாங்க வின் பண்ணுவோம் சொல்லிட்டு இருந்தாங்களே, நானூறு சீட்டுகள் அவங்க வின் பண்ணாங்களா? இல்ல. இந்த ஒரு காரணத்தினால இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய இந்த பாஜக ஆதரவாளர்கள் ரொம்ப சோகத்துல இருந்தாங்க. முக்கியமா தமிழகத்துல இருக்கக்கூடிய பாஜக ஆதரவாளர்கள் ஓன் எழுது ஒப்பாரியே வச்சிட்டு இருந்தாங்க. அந்த ஒரு சூழ்நிலையில, அந்த ஒரு நேரத்துல நம்முடைய அண்ணாமலர்கள் நேத்து ஒரு Press Meet ஒண்ணு வச்சிருந்தாரு. அந்த பிரஸ் மீட்ல நம்முடைய அண்ணாமலர்கள் பேசின விஷயங்கள் எல்லாமே அப்படி இருந்தது. துவண்டு போயிருந்த இந்த பாஜக ஆதரவாளர்கள் எல்லாருமே பயங்கரமா பிரிஸ்க் ஆயிட்டாங்க. இன்னும் உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, வேட்டைக்காரன் ஒரு படம் வந்திருந்தது இல்லையா, அதுல நம்மளுடைய விஜய் அவர்கள் ஒரு டைலாக் ஒண்ணு சொல்லுவாரு, ஆடி போயிருந்த அர்ஜுனனுக்கு கிருஷ்ணன் கொடுத்த கீமாரின்னு. அப்படி இருந்தது. ஃபர்ஸ்ட் இந்த ஒரு குட்டி கிளிப்பிங் பாருங்க. இதுல நம்முடைய அண்ணாமலை அவர்கள் திமுகவையும் இந்த புள்ளி வச்ச கூட்டணி கட்சிகளுமே பயங்கரமா அசிங்கப்படுத்திருப்பாரு. சத்தியம் பண்ணி சொல்ற, இதை விட மோசமா யாராலையுமே இந்த திமுகவையும் புள்ளி வச்ச கூட்டணி கட்சிகளுமே அசிங்கப்படுத்த முடியாது. அண்ணாமலை அவர்கள் அப்படி ஒரு தரமான சம்பவத்தை செஞ்சிருப்பாரு. இந்த ஒரு குட்டி கிளிப்பிங்க ஃபர்ஸ்ட் பாருங்க.
இல்ல, நம்ம தமிழ்நாட்டுல சேலஞ்ச் என்னன்னா பணம் கொடுக்காம ஜெயிக்கணும் சார், அதான் சேலஞ்ச். அந்த பிஜேபிக்கு இருக்கிற சேலஞ்ச் வந்து இன்னைக்கு நம்ம முயற்சி எடுத்திருக்கோம், அது வெற்றியா மாறணும் அடுத்த முறை.
அவர் ஒரு லட்சம் கொடுக்குறேன்னு சொல்கிறாருல, இல்லை ஒரு லட்சம் கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க சார்.
அப்பதான் அரசியல் மாறும், மாற்றுவோம்.
இருபத்தாறுலாம் நம்ம வேணாம் சார். நீங்கள் ஏன் சார் எனக்கு ஆ
ஒரு புது அரசியல்ல வரணும் சார். இவங்க பண்ற அதே பண்ண தப்பு பண்ணி வரக்கூடாது, புது அரசியல் பண்ணி வரணும். அதான் மக்களுடைய அன்பை பெற்று பணம் கொடுக்காம ஜெயிச்சு வரணும். அதுதான் சேலஞ்ச் சார் எல்லாத்துக்கும்.
மக்களுடைய அன்பை பெற்று பணம் கொடுக்காம இந்த தேர்தல்களை நம்ம வின் பண்ணிட்டு வரணும், அதுதான் நாம கொடுக்குற சேலஞ்ச் அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்காரு. நீங்க நினைக்கலாம் இது அண்ணாமலை அவர்கள் தெரியாம பேசியிருப்பாரு. முன்னாடி வச்சிருக்கக்கூடிய மைக்குகள் எல்லாமே ஆன்ல தான் இருக்கு, நாம பேசுற விஷயங்கள் எல்லாமே ரெக்கார்ட் ஆயிட்டு தான் இருக்கு. கண்டிப்பா நாம இப்ப பேசினதை தான் இவங்க பெரிய அளவுல பரப்பாங்க அப்படிங்கிறது அண்ணாமலை அவர்களுக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா அண்ணாமலை அவர்கள் இதை மாதிரி பண்றது ஃபர்ஸ்ட் டைம் கிடையாது. இதுக்கு முன்னாடியும் இதுக்கு முன்னாடியும் அண்ணாமலை அவர்கள் இதே மாதிரி ஒரு சம்பவத்தை பண்ணியிருந்தாரு. அது என்ன சம்பவம்னா, ஆஹ் ஒரே பொம்பளைய அண்ணன் தம்பிங்க ரெண்டு பேருமே வச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரஸ் மீட்ல அண்ணாமலை அவர்கள் பேசியிருப்பாரு. அது அந்த நேரத்துல பயங்கரமா வைரலா போச்சு. யாரை சொல்லியிருந்தாரு அப்படிங்கிறது உங்களுக்கே நல்லாவே தெரியும். அதே மாதிரிதான் இப்போ அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்காரு. இப்ப பேசினார் பாத்தீங்களா, இது பெரிய அளவுல வைரலா போச்சு. பர்டிகுலரா இந்த ஒரு போர்ஷன் மட்டும் நிறைய பேர் பயங்கரமா ஷேர் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தாங்க. இதை மாதிரி பேசும்போது கண்டிப்பா அதை எல்லாருமே எடுத்து பரப்பாங்க அப்படிங்கிறது அண்ணாமலை அவர்களுக்கு நல்லாவே தெரியும். அதனாலதான் நம்முடைய அண்ணாமலை அவர்கள் இதை மாதிரி வேணும் வேணும்னு பேசியிருக்காரு. இப்ப நீங்களே சொல்லுங்க, இதை விட மோசமா திமுகவை அசிங்கப்படுத்த முடியுமா? முடியவே முடியாது. காசு கொடுத்துதான் திமுக ஜெயிக்கிறாங்க, காசு கொடுத்துதான் எதிர்கட்சிகள் ஜெயிக்கிறாங்க அப்படிங்கிறத அண்ணாமலை அவர்கள் இங்க அழுத்தம் திருத்தமா சொல்றாரு. நம்முடைய இலக்கு, நம்முடைய லட்சியம், நம்முடைய கோல் அப்படிங்கிறது மக்களுடைய மனசை வென்று நாம ஜெயிக்கணும், அதுதான் உண்மையான வெற்றி. அந்த சேலஞ்சு தான் நாம வச்சிருந்தோம். ஆனா இங்க நடக்கக்கூடிய விஷயங்கள் அப்படி கிடையாது, காசு கொடுத்துதான் இவங்களா வின் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை அவர்கள் சொல்றாரு. தேர்தலில் வின் பண்ணதுக்கு அப்புறமா திமுக எம்பி கனிமொழி அம்மையார் அவர்கள் பயங்கரமா லூஸ் டாக்லாம் விட்டுருந்தாங்க. அவங்க ஒரு பிரஸ் மீட்ல என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நான் தொடர்ந்து ரெண்டு முறை எம்பி ஆகியிருக்கேன், மக்கள் என்ன தேர்ந்தெடுத்திருக்காங்க, அண்ணாமலை தோத்து போயிருக்காரு, இதுக்கப்புறமாவும் அண்ணாமலை பாஜகவுடைய தலைவரா இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரிலாம் பேசியிருந்தாங்க. அதுக்கு நம்முடைய அண்ணாமலை அவர்கள் தரமான பதிலடி ஒண்ணு கொடுத்திருக்காரு, அதையும் கொஞ்சம் பாருங்க.
கனிமொழிக்கு என்ன தகுதி இருக்குன்னு இரண்டாவது முறையாக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பிரதிநிதியாக நான் அவருக்கு பதில் சொல்றேன். அவருக்கு பதில் சொல்றேன். அதை கூட அந்த தகுதியை கூட இல்லாத ஒருவர் பிஜேபியோட தலைவராக இங்கே நீடிப்பது அந்த கட்சிக்கு நிச்சயமாக நல்லதில்லை.
எங்க அப்பா அரசியல் இல்லைண்ணா, எங்க அப்பா பேர் குப்புசாமிங்கண்ணா, விவசாயம் பண்றாரு. அது சொல்றேன் சொல்றேன் கேளுங்க. எங்க அப்பா பேர் கருணாநிதி இல்ல, அவர் ஆறு டைம் எம்எல்ஏவா இல்ல, ஏழு டைம் எம்எல்ஏவா இல்ல. எங்க அப்பா தோட்டத்துல ஆடு மாடு மேய்ச்சு விவசாயம் பண்றாரு. ஒரு பையன் நானு. அதனால நான் ஜெயிக்கிற கொஞ்சம் நேரம் ஆகுங்கண்ணா. படிப்படியா படிப்படியா ஒரு ஒரு படியா ஏறித்தான் ஜெயிக்க முடியும். எங்க அப்பா கருணாநிதியா இருந்தா நானும் ஜெயிச்சிருப்பேன். ஆனா எங்க அப்பா குப்புசாமி. குப்புசாமி எனக்கு என்ன சொல்லி கொடுத்தா, கை தட்டாது. குப்புசாமி என்ன சொல்லி கொடுத்திருக்காருன்னா, தம்பி மெதுவா போ, நியாயமா போ, நேர்மையா போ, நீ ஒரு நாள் ஜெயிப்பேன்னு தான் குப்புசாமி எனக்கு சொல்லி கொடுத்திருக்காரு. கனிமொழி அக்கா சொல்லியிருக்காரு, அண்ணாமலை அவர்கள் மாநில தலைவர் பொறுப்பிலிருந்து விலக வேண்டும்னு. ஒருவேளை கனிமொழி அக்கா பிஜேபிக்கு வர மாதிரி இருந்தா பரிசீலனை பண்றேன்.
நான் கருணாநிதியின் மகன் அல்ல, குப்புசாமியின் மகன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அண்ணாமலை அவர்கள் பங்கமா கனிமொழி அம்மையார் அவர்களுக்கு தரமான பதிலடியை கொடுத்திருக்காரு. உண்மையிலே இப்படிப்பட்ட ஒரு பதிலடிய கனிமொழி அம்மையார் அவர்கள் எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. அதை விட கடைசியில ஒண்ணு சொன்னார் பாருங்க, அதுதான் அல்டிமேட்டு. கனிமொழி அம்மையார் அவர்கள் பாஜகவுக்கு வராங்கன்னு சொல்லுங்க, நான் அதுக்கப்புறமா கன்சிடர் பண்றேன், அதுக்கப்புறமா அது குறித்து நான் யோசிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை அவர்கள் சொல்றாரு. அடுத்து திமுகவுடைய பங்காளி கட்சியான அதிமுக இருக்கு இல்லையா, அந்த அதிமுகவை அண்ணாமலை அவர்கள் புரட்டி போட்டு எடுத்திருந்தாரு. புரட்டி போட்டு துவச்சி காய போட்டிருந்தாரு அண்ணாமலை அவர்கள். அந்த நாற்பது நிமிஷம் பிரஸ் மீட்லயே இந்த ஒரு போர்ஷன் தான், இந்த ஒரு பர்டிகுலர் போர்ஷன் தான் தரமான போர்ஷனா இருக்கும். அது உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன், தயவு செய்து நீங்களும் அதை பாருங்க.
வாயடக்கத்தோடு இருந்திருந்தால் சார், நீங்க வாயடக்கத்தோடு இருந்திருந்தால் தமிழகத்தில் அதிமுக பாஜக கூட்டணி சில தொகுதிகளை கைப்பற்றி இருக்கும்னு ஆர் பி உதயகுமார் ஒரு கருத்தை
அட்லீஸ்ட் இப்ப சொல்றாங்கல்லங்கண்ணா. இதுக்கு முன்னாடி என்ன சொன்னாங்க? நோட்டா கட்சி என்ன அவங்க தானே சொன்னாங்க.
இப்ப அந்த புத்தி வந்திருக்குல்ல அவங்களுக்கு. இதற்கு முன்னாடி என்ன சொன்னாங்க? நோட்டா கட்சி கூட்டணிக்கு வந்து பாரதிய ஜனதா கட்சி கொடி பிடிக்க கூடாது, கொடி இல்லாம ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தேர்தல் பிரச்சாரத்துக்கு வரணும், தேர்தல் பிரச்சாரம் நாங்களே பண்ணிக்கிறோம், நீங்க சும்மா இருந்தா போதும், அஞ்சு சீட்டு வாங்கிட்டு கூட்டணி, இதெல்லாம் சொன்னது யாருங்கண்ணா? நோட்டாவை தாண்டி வருமா? மூணு பர்சன்ட தாண்டுமான். இன்னைக்கு அதிமுக என்ன சொல்றாங்க? நாங்கள் ஒன்றாக இருந்திருந்தால் ஜெயிச்சிருப்போம். அது சொல்றதுக்கு இத்தனை வருஷம் ஆச்சாங்கண்ணா? அது சொல்றதுக்கு இத்தனை வருஷம், இது ஏன் முன்னாடி சொல்லல?
இல்லை, அதற்கு முன்பாக அதற்கு முன்பாக நீங்கள் அந்த கட்சியினுடைய தலைவர்களை பற்றி பேசியதற்கு பிறகாக அவங்க அந்த கருத்தை
இதை ஏன் முன்னாடி சொல்ல?
இல்லை, ஒன்றும்
சொன்னதாக.
நான் தலைவர்களை பத்தி என்ன தப்பா பேசினேன்? நான் எங்க தப்பா பேசலையா? பேசினது தான் இப்பவும் பேசிட்டு இருக்கேன். ஒரு நிமிஷம், நான் அந்த கேள்வியை முடிச்சுட்டு உங்களுக்கு வர்றேன். அந்த கேள்வியை முடிச்சுட்டு வர்றேன். அதனால் இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு தமிழகத்திலே தலை நிமிர்ந்து நடக்கும் அளவுக்கு எங்களுடைய தொண்டர்களுக்கு மரியாதை வந்திருக்கு. அது பெரிய விஷயம். ஒரு தொண்டனுக்கு ஒரு கட்சியில மரியாதை தேவை. நான் கைத்தட்டாது. என் தொண்டை இன்னைக்கு தலை நிமிர்ந்து நடக்கிறான். இருபத்தி மூணு இடத்துல கட்சி கொடியை பிடித்து ஓட்டு கேட்கிறான். முப்பது ஆண்டுகளாக போட்டியிடாத தொகுதியில போட்டியிட்டு இருக்கிறோம். இருபது ஆண்டுகளாக தாமரை போகாத இடத்துல ஓட்டு வாங்கியிருக்கோம். இப்படிதானே கட்சி வளரும். இதே ஒரிசால நீங்க நவீன் பட்நாயக் கூட கூட்டணி வைங்கன்னு பத்து ஆண்டுகளுக்கு முன்பு சொல்லி இருந்தால் இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்திருக்குமா? ஒரு பர்சன்ட் கட்சின்னு சொன்னீங்க ஒரிசால. ரெண்டாயிரத்தி நாலுல பூஜ்ஜியம் கட்சி நீங்க. ஒரு சீட் ரெண்டாயிரத்தி ஒன்பது, பதினாலுல மூணு, பத்தொன்பதுல எட்டு. இன்னைக்கு எங்க இருக்குங்க? ஆட்சியில இருக்கும். ஒரு கட்சி படிப்படியாகத்தான் வளர முடியும். எனக்கு கொடுத்திருக்கக்கூடிய வேலை இந்த கட்சியை வளர்ப்பதுதான் என் வேலை. இன்னொருத்தரோடு அனுசரையாக இருப்பது என் வேலை கிடையாது.
Very good.
எனக்கு மோடி அவர்களாக இருக்கட்டும், தேசிய தலைவர்களாக இருக்கட்டும், எனக்கு சொல்லிக் கொடுக்கிறது இந்த மைதானத்துல இப்படித்தான் விளையாடணும்னு சொல்லி அனுப்பியிருக்காங்க. அந்த மைதானத்துல கட்சி இப்படித்தான் விளையாடுது. ஒருவேளை அனுசரணையாக வேண்டும் என்று இந்த கட்சி நினைச்சா இன்னொரு தலைவரை போட்டு அனுசரணையா போய்க்குவாங்க. ஆனா அண்ணாமலையை பொறுத்தவரை இந்த அரசியலை செய்ய வேண்டும் சொல்லியிருக்காங்க. அப்படித்தான் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதுக்கு மக்கள் தீர்ப்பு கொடுத்திருக்காங்க. வெற்றி பார்க்கிறோம், தோல்வியும் பார்க்கிறோம். அதை எப்படி அடுத்த கட்டம் எடுத்து செல்ல வேண்டும் என்று யோசிக்கின்றோம், எடுத்து செல்லுவோம். அதனால பாரதிய ஜனதா கட்சி நீங்க பார்க்கணும். இன்னைக்கு ஜெயிச்சுட்டா நீங்க என்ன சொல்லுவீங்க? ஓ, பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டுல வந்துருச்சு. இந்த பேச்சை இன்னைக்கு தானே வந்திருக்கு. இத்தனை காலமா நோட்டா கட்சின்னு எத்தனை இடத்துல பத்திரிகையில் எழுதுனீங்க? அதனால எங்களை பொறுத்தவரை எங்கள் இலக்குல போறோம். நாளைக்கு காலையில ஆட்சியை பிடிக்க வேண்டும் தமிழகத்தில் என்பது எங்களுடைய நோக்கம் இல்லைங்கண்ணா. அது நடக்காதுன்னு எங்களுக்கு தெரியும். இன்னும் உழைப்பு கொடுக்கணும், இன்னும் ரொம்ப தூரம் போகணும். இந்த நாவடக்கம், அதே நாவடக்கத்தோட அவங்க பேசியிருக்கலாமே, அதே நாவடக்கத்தோட அவங்க பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்களை தொண்டர்களை மதிச்சிருக்கலாமே. பாரதிய ஜனதா கட்சி இந்த கட்சி அந்த கட்சி இப்போ சொல்றாங்களே, அந்த சொந்த தலைவர்களுடைய சொன்ன தலைவருடைய மகன்ல எங்க நிக்கிறாங்க? மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட்டு நிக்கிறாங்க. அதே தலைவர்கள் தானே சென்னையில பேசினாங்க. அதையெல்லாம் ஏன் நாவடக்கத்தோடு அவங்க பேசல? அதே தலைவர்களுடைய சொந்த மகன் அந்த தொகுதியில எம்பியாக இருந்தவர் ஏன் மூணாவது இடத்துக்கு போகணும்? அதெல்லாம் கூட மக்கள் பார்க்கறாங்களே, எவ்வளவு ஓட்டு கம்மியா வாங்கியிருக்காங்க. சென்னையில மூன்று இடத்திலும் கூட, தலைநகரத்துல இரண்டு இடத்துல பாரதிய ஜனதா கட்சி, இங்கே ஆளுகின்ற கட்சி ஐந்து முறை இருந்த அதிமுகவையே ரெண்டாவது மூணாவது இடத்துக்கு தள்ளி இருக்கோம். மதுரையில் எதுக்கு அதிமுக மூணாவது இடத்துக்கு தள்ளி இருக்கோம்? திருநெல்வேலி சத சவுத்துல பாருங்க, கன்னியாகுமரியில் அவங்களுடைய வாக்கு என்ன? அதனால இந்த தலைவர்கள் நாவடக்கத்தோடு பேசாததற்கு மக்கள் கொடுத்த அதிமுக கொடுத்த பரிசு தான் இது. இவங்க நாவடக்கத்தோடு பேசியிருக்கணுமல்ல.
ஆர் பி உதயகுமார் நினைக்கிற அதிமுகவை சேர்ந்தவர், அவர் தான் பாத்தீங்கன்னா இது மாதிரி சொல்லியிருந்தாரு. அண்ணாமலை அவர்கள் நாவடக்கத்தோடு பேசியிருந்தாரோ இந்நேரத்துக்கு நம்ம எல்லாம் கூட்டணியில இருந்திருக்கலாம், நாம இந்த தேர்தலில் வின் பண்ணிருக்கலாம் அப்படி மாதிரிலாம் பேசியிருப்பாரு. இப்போ இது மாதிரி பேசுறவரு அப்ப என்னென்னலாம் பேசியிருந்தாரு? ஆர் பி உதயகுமார் அவர்கள் மட்டும் கிடையாது, ஜெயக்குமார் அவர்கள், சி வி சண்முகம் அவர்கள், எடப்பாடி பழனிசாமி அவர்கள், இன்னும் நிறைய பேர் அதிமுக கூட நிறைய பேர் பாத்தீங்கன்னா இது மாதிரிதான் பேசிட்டு இருந்தாங்க. இப்ப இது மாதிரி பேசுறாங்க இல்லையா, அப்ப ஏன் அது மாதிரி பேசல? கூட்டணியில இருக்கும் பொழுது கூட்டணியில இருக்கும் பொழுது அவங்க தோத்து போனாங்கன்னா அந்த பிளேமை தூக்கி பாஜக மேல போட்டாங்க. இப்போ பாஜக தனித்து நிக்கிறாங்க, தனித்து நின்று அவங்க லெவன் பர்சன்டேஜ் மேல ஓட் பர்சன்டேஜ் வாங்கியிருக்காங்க. இந்த சூழ்நிலையில நம்ம கூட்டணியில இருந்திருக்கலாம், அவர் அமைதியா இருந்தாங்கன்னா நம்ம கூட்டணியில இருந்திருந்தோம்னா நம்ம வின் பண்ணிருப்போம் அப்படிங்கிற மாதிரி இப்ப மாத்தி பேசுறாங்க. திமுகவோட ஒஸ்டா அதிமுக பிஹேவ் பண்றாங்க. நம்முடைய கிஷோர் கே சுவாமி இருக்காரு பாத்தீங்களா, அவரு தொடர்ந்து அண்ணாமலை அவர்களுக்கு எதிராக பேசி வந்துட்டு இருக்காரு. பிலோ the பெல்ட்டே பேசுறாரு. ஒரு இன்டர்வியூல நினைக்கிறேன், அவருடைய சேனல்ல ஒரு இன்டர்வியூல அண்ணாமலை அவர்களை சின்ன மோடி அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருப்பாரு. ஆக்சுவலா அவர் கிண்டல் பண்றதுக்காக தான் அண்ணாமலை அவர்களை சின்ன மோடின்னு சொல்லியிருப்பாரு. அவர் கிண்டல் பண்றதுக்காக சொல்லியிருந்தாலும் அதுதான் உண்மை. மோடி அவர்கள் அந்த காலகட்டங்கள், அதாவது அவர் முதலமைச்சரா இருக்கும் பொழுது எதை மாதிரிலாம் அவர் அரசியல் பண்ணாரோ அப்படிப்பட்ட அரசியல் தான் இப்போ அண்ணாமலை அவர்கள் பண்றாரு. அண்ணாமலை அவர்கள் பண்ற எல்லா விஷயமே மோடி மாதிரியே இருக்கு. நான் சின்ன வயசுல எப்படி இருந்தோனோ அதே மாதிரிதான் அண்ணாமலை இருக்கான் அப்படிங்கிற மாதிரி நினைச்சுக்கிட்டு தான் மோடி அவர்கள் அண்ணாமலை அவர்களை ஃப்ரீ ஹேண்டடா விட்டுருக்காரு. நீ என்ன ஆனால் பண்ணு, நீ இறங்கி விளையாடு, இந்த கிரவுண்ட்ல இப்படிதான் விளையாடணும், சோ நீ என்ன பண்ணிக்கோ சொல்லிட்டு அவ்வளவு ஃப்ரீடம் கொடுத்திருக்காருன்னா இதுக்கு காரணம் அண்ணாமலை அவர்களுக்கு அந்த ஒரு பொட்டன்ஷியல் இருக்கு. மோடி அவர்கள் மாதிரியே இவரும் அரசியல் பண்றாரு. இந்த மாதிரியான இடங்கள்ல இது மாதிரிதான் அரசியல் பண்ணணும். அதை சரியான முறையில அண்ணாமலை அவர்கள் பண்ணாரு. அதனாலதான் பாஜக மேலிடமும் அண்ணாமலை அவர்களுக்கு இவ்வளவு ஃப்ரீடம் கொடுத்திருக்கு. நெக்ஸ்ட், தமிழகத்துல திமுகவுடைய அரசியலானது எவ்வளவு கேவலமான அரசியல், எப்பேற்பட்ட காட்டு மிராண்டித்தனமான அரசியல் அப்படிங்கிறதான் பார்க்க போறோம். இந்த ஸ்கிரீன்ஷாட்டை பாருங்க. நம்முடைய அமர் பிரசாத் ரெட்டி அவர்கள் தான் இந்த ட்வீட்டை போட்டிருந்தாரு. Shame on you Arivalayam, barbaric behaviour is unacceptable. C M M K Stalin, please ensure that your cadres demonstrate basic decency. T N police, it's time to take action instead of just being a spectator அப்படி மாதிரி சொல்லிட்டு பி எல் சந்தோஷ் மற்றும் அமித்ஷா அவர்களை அட்டாக் பண்ணியிருக்காரு. இந்த வீடியோ இருக்கு இல்லையா, இந்த வீடியோவை நான் காட்ட விரும்பல. அது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் பார்க்க விரும்பல. அந்த வீடியோ எப்பேற்பட்ட வீடியோனா, ஒரு ஆடை நடு ரோட்ல நிக்க வச்சு அந்த ஆட்டோடைய கழுத்துல அண்ணாமலையோடைய புகைப்படத்தை வச்சு ஒரு சில பேர், இவர் வந்து பாத்தீங்கன்னா திமுக ஆதரவாளர்கள் அப்படி மாதிரி சொல்றாரு. அவங்க என்ன பண்றாங்க, அந்த ஆட்டோடைய கழுத்தை வெட்டுறாங்க, தலையை வெட்டுறாங்க, கழுத்து தனியா தலை தனியா இழுத்துட்டு போறாங்க. இவ்வளோ மோசமா அவங்க நடந்துக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இது மாதிரி வெட்டினதுக்கு அப்புறமா அந்த ரத்தத்துல அண்ணாமலையுடைய புகைப்படம் இருக்கு.
அந்த புகைப்படம் திரும்பி இருக்கும். அந்த புகைப்படத்தை திருப்பி அண்ணாமலையுடைய புகைப்படத்தை, அண்ணாமலையுடைய முகத்தை அவங்க காட்டுறாங்க. எவ்வளவு மோசமா பிஹேவ் பண்றாங்க பாருங்க. இத மாதிரியான சினாரியோலாம் நாம இந்த ஆப்கானிஸ்தான்ல, சிரியால, ஈராக், ஈரான் போன்ற நாடுகள்ல பார்த்திருப்போம். அங்க இருக்கக்கூடிய பயங்கரவாதிகள் அவங்க பிணை கைதிகளா பிடிச்சிட்டு வரவங்களுடைய கழுத்து இப்படிதான் வெட்டுவாங்க. பல செய்திகளை நாம அந்த விஷயத்த பார்த்திருக்கோம். அதே மாதிரி இவங்க பிஹேவ் பண்றாங்க. வெறுப்பு அரசியல் அப்படிங்கிறது எவ்வளவு கேவலமா எவ்வளவு மோசமா போயிட்டு இருக்கு பாருங்க. அரசியல் ரீதியாக நீங்க எதிர்கருத்து வைக்க முடியலன்னா இத மாதிரியா நடந்துப்பீங்க. எதிர்கருத்து வைக்கிறதுக்கு துப்பு இல்லைன்னா, திராணி இல்லைன்னா, வக்கு இல்லைன்னா, முதுகெலும்பு இல்லைன்னா இத மாதிரியா நடந்துப்பீங்க. இவ்வளவு கொடூரமா காட்டு மிராண்டித்தனமா நடந்துப்பீங்க. இதே மாதிரிதான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி மாட்டு இறைச்சிக்கு தடை அப்படிங்கிற மாதிரி சம்திங் ஏதோ ஒரு நியூஸ் வந்தது போல, அதுக்கு எதிராக நாங்க போராடுவோம், அதுக்கு எதிராக நாங்க ஆர்ப்பாட்டம் பண்ணுவோம்னு சொல்லி கேரளால மாடுகளை நடு ரோட்ல வச்சு வெட்டினாங்க. அந்த தலைகளை கால்களை தனித்தனியா எல்லாம் வெட்டி வச்சிருந்தாங்க. அதே மாதிரி தான் இங்க தமிழகத்துல ஆட்டை வெட்டுறாங்க. I'm sure திமுக தலைமை இதை மாதிரிலாம் பண்றதுக்கு அவங்க அலோவ் பண்ணிருக்க மாட்டாங்க, இது மாதிரிலாம் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கவும் மாட்டாங்க. ஆனா இவங்க ஏன் இது மாதிரிலாம் பண்ணாங்க, இவங்க மீது திமுக தலைமை எப்பேற்பட்ட நடவடிக்கை எடுக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். நம்முடைய அமர் பிரசாத் ரெட்டி அவர்கள் இவங்க திமுகவினர், திமுகவுடைய ஆதரவாளர்கள் அப்படி மாதிரி சொல்றாரு. What ever, இதை மாதிரி யார் பண்ணியிருந்தாலும் அது தப்பு தான். எவ்வளவு மோசமா பிஹேவ் பண்றாங்க பாருங்க. இதை மாதிரி அண்ணாமலையுடைய புகைப்படத்தை அந்த ஆட்டின் கழுத்துல மாட்டிட்டு அந்த ஆட்டினோட கழுத்தை வெட்டுறீங்கன்னா இதன் மூலமா நீங்க என்ன சொல்ல வரீங்க? இதே மாதிரி அண்ணாமலையை வெட்ட போறோம், இதே மாதிரிதான் அண்ணாமலையுடைய கதி இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரி நீங்க சொல்ல வரீங்களா? இல்ல எனக்கு புரியல, நீங்க என்ன கருத்தை இதன் மூலமா இந்த சைகை மூலமா சொல்ல வரீங்க? அடுத்து சில முக்கியமான விவகாரங்களை குறித்து பார்க்க போறோம். இங்க ஒரு போட்டோ ஒன்று போடுறேன், தயவுசெய்து பாருங்க. இந்த புகைப்படமானது நேத்து எடுக்கப்பட்டது. டெல்லியில இந்த புள்ளி வச்ச கூட்டணி கட்சிகள் எல்லாருமே மீட்டிங் போட்டிருந்தாங்க. ஜெயிச்சவங்க கூட அமைதியா இருக்காங்கங்க. ஆனா தோத்து போயிட்டு இவங்க பண்ற அலம்பெல்லாம் இருக்கே, தாங்க முடியல, உண்மையிலேயே தாங்க முடியல. ஏதோ இவங்க இந்த தேர்தலை வின் பண்ண மாதிரியும் பெரும்பான்மை பெற்று வின் பண்ண மாதிரியும் இவரு தான் பிரதமரா வரப்போறாரு, இவரு தான் துணை பிரதமரா வரப்போறாரு, இவங்க தான் ஹோம் மினிஸ்டரா வரப்போறாரு அப்படிங்கிற மாதிரி என்னமா பில்டப் கொடுக்குறாங்க தெரியுங்களா? அப்படியே இந்த ஒரு செய்தியும் பாருங்க. டெபாசிட் இழப்பு. தென் சென்னை, கன்னியாகுமரி, புதுச்சேரி, தேனி, தூத்துக்குடி, நெல்லை மற்றும் வேலூர் ஆகிய ஏழு தொகுதிகளில் டெபாசிட் இழந்துள்ளது அதிமுக. ஒன்பது தொகுதிகளில் மூன்றாம் இடத்திற்கும் மூன்று தொகுதிகளில் நான்காம் இடத்திற்கும் தள்ளப்பட்டது. தமிழகத்தை அஞ்சு முறை ஆண்ட கட்சி ஏழு தொகுதிகளில் டெபாசிட்டை இழந்திருக்காங்க. ஒன்பது இடங்கள்ல மூன்றாம் இடத்திற்கு தள்ளப்பட்டிருக்காங்க, மூன்று இடங்கள்ல நான்காம் இடத்திற்கு தள்ளப்பட்டிருக்காங்க. நல்ல வேளை இந்த முறை பாஜக அதிமுக கூட்டணி இல்ல. அப்படி கூட்டணி இருந்திருந்ததுன்னு வைங்களேன், நாங்க தோத்ததுக்கு நாங்க இந்த ஒரு நிலையில இருக்கிறதுக்கு காரணமே பாஜக தான் அப்படிங்கிற மாதிரி பாஜக மேல பழிய போட்டு அழுதுருப்பாங்க. தமிழக அரசியலை தொடர்ந்து கவனிச்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு விஷயம் ஒண்ணு தெரிஞ்சிருக்கும். இந்த திராவிட சித்தாந்தவாதிகள் எப்பப்பெல்லாம் தேர்தல் முடிவுகள் வருதோ அப்பப்பெல்லாம் பிஜேபி ஃப்ரீ தமிழ்நாடு, தெற்கே பாஜகவால கால் பதிக்க முடியாது, இங்க தாமரை மலராது அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுவாங்க. அண்ட் ஆல்சோ ஏகப்பட்ட மீம்ஸையும் அவங்க ட்ரெண்ட் பண்ணுவாங்க. இந்த மீமை கண்டிப்பா நீங்க எல்லாருமே பார்த்திருப்பீங்க. மூணாம் தேதி பன்னெண்டாம் மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அப்போ பாத்தீங்கன்னா பிஜேபி ஃப்ரீ சவுத் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மீமை ட்ரெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதாவது தெற்குல இந்த சவுத்துல பாத்தீங்கன்னா பாஜகவே இல்ல, பாஜக இல்லாத சவுத் அப்படிங்கிற மாதிரி இவங்க சொல்லியிருந்தாங்க. இப்ப என்ன தெரியுமா சொல்றாங்க, பிஜேபி ஃப்ரீ சவுத்துன்னு சொன்னவங்க இப்போ பிஜேபி ஃப்ரீ தமிழ்நாடுன்னு சொல்லியிருக்காங்க. பிஜேபி ஃப்ரீ சவுத்துன்னு சொன்னவங்க இப்போ பிஜேபி ஃப்ரீ தமிழ்நாடுன்னு சொல்லியிருக்காங்க. அந்த ஒரு நிலைக்கு இப்போ வந்திருக்காங்க. அடுத்து என்ன சொல்ல போறீங்க? B J P free Arivalayam, B J P free Gopalapuram அப்படியா சொல்ல போறீங்க? அடுத்து நம்முடைய சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் இந்த தேர்தல் முடிவுகள்லாம் பார்த்ததுக்கு அப்புறமா ஒவ்வொருத்தருக்கும் வாழ்த்து சொல்லியிருக்காரு. இந்த ட்வீட்டை பாருங்க. My heartily congratulation to my dear friends, honourable chief minister of Tamil Nadu M K Stalin and Shri Chandrababu Naidu garu. I extend my hearty congratulation to N D A N D A and most respected dear Narendra Modiji அப்படிங்கிற மாதிரி இவங்களுக்கெல்லாம் நம்முடைய ரஜினிகாந்த் அவர்கள் வாழ்த்து சொல்லியிருக்காரு. இதுல பப்புஜி அவர்களுக்கு ஏன் நீங்க வாழ்த்து சொல்லல, ரஜினிகாந்த் அவர்கள் ஏன் பப்புஜிக்கு வாழ்த்து சொல்லலன்னு விசிக ஆதரவாளரான டாக்டர் ஷர்மிளா அவர்கள் கேட்டிருக்காங்க. பாருங்க, ஏன் இந்தியா கூட்டணிக்கும் ராகுல் காந்திக்கும் வாழ்த்து சொன்னா குறைஞ்சு போ குறைஞ்சு போட்டுவீங்களா போயிருவீங்களான்றதுக்கு போட்டுவீங்களான்னு கேட்டிருக்காங்க. அதாவது இந்த புள்ளி வச்ச கூட்டணி கட்சிகளுக்கும் ராகுல் காந்தி பப்புஜி அவர்களுக்கும் ஏன் நீங்க வாழ்த்து சொல்லல அப்படிங்கிற மாதிரி ஷர்மிளா அக்கா கெஞ்சிருக்காங்க. எக்கோ வெக்கமே இல்லாம தோத்து போனவங்களுக்கு ஏன் வாழ்த்து சொல்லலன்னு கேக்குறீங்களேக்கா, இதெல்லாம் நியாயமா அக்கா? எவனாச்சும் தோத்து போனவங்களுக்கு வாழ்த்து சொல்லுவானா? பைத்தியக்காரன் தான் தோத்து போனாலும் நாங்க வெற்றி பெற்று விட்டுறோம், நாங்கள் வெற்றி பெற்று விட்டுறோம் அப்படிங்கிற மாதிரி கொண்டாடுவானுங்க. ஆனா யாராச்சும் மூளை இருக்கிறவன் யாராச்சும் தோத்து போனவங்களுக்கு போயிட்டு வாழ்த்து சொல்லுவானா? சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் பிரதமர் மோடி அவர்களுக்கு வாழ்த்து சொல்றாருன்னா மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக பிரதமராக போறாரு. என்டிஏக்கு அவர் வாழ்த்து சொல்றாருன்னா என்டிஏ கூட்டணி பயங்கரமா வின் பண்ணிருக்காங்க. அதே மாதிரி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு வாழ்த்து சொல்றாருன்னா நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தமிழகத்துல நாற்பதுக்கும் நாற்பது வின் பண்ணிருக்காரு. அதே மாதிரி சந்திரபாபு நாயுடு அவர்களுக்கு அவர் வாழ்த்து சொல்றாருன்னா சந்திரபாபு நாயுடு அவர்கள் ஆட்சி அமைக்க போறாரு, அதனால வாழ்த்து சொல்றாரு. இப்ப நீங்க சொல்லுங்க, இந்த காங்கிரஸும் பப்புஜி அவர்களும் என்ன பண்ணாங்க? பப்புஜி அவர்கள் என்ன பிரதமர் வேட்பாளரா? கிடையாது. இப்ப என்ன அவங்க பிரதமர் ஆக போறாரா? கிடையாது. இந்த புள்ளி வச்ச கூட்டணி என்ன வின் பண்ணிருச்சா? கிடையாது. அப்படி இருக்கும்பொழுது இந்த புள்ளி வச்ச கூட்டணி கட்சிகளுக்கும் பப்புஜி அவர்களுக்கும் வாழ்த்து சொல்லுங்கன்னு நீங்க எப்படி கேக்குறீங்க? தெரியாம கேக்குறேன், நீங்க உண்மையாலேயே டாக்டரா அப்படி இல்லைன்னா காசு கொடுத்து பாஸ் பண்ணீங்களா? கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு நாம் இதோட முடிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் இதை பாருங்க. சென்னையை சட்டென இருளாக்கிய திடீர் கனமழை, விளக்குகளை ஒளிரவிட்டபடி சென்ற வாகனங்களுக்கு மேல் பொறுமையாக சென்ற மெட்ரோ ரயில் அழகிய காட்சிகள். அடை பாலிமரு, என்னடா இது, மழையால் மக்கள் குதூகலம் அப்படிங்கிற மாதிரிலாம் போட வேண்டியதானே, ஏன் அதை மிஸ் பண்ணிட்ட? இதை பாருங்க, கனமழையால் குரோம்பேட் ஜிஎஸ்டி சாலையில் தண்ணீரில் தத்தளித்த வாகனங்கள், இரண்டு கிலோமீட்டருக்கு அணிவகுத்த வாகனங்களால் ஸ்தம்பித்த போக்குவரத்து. இரண்டு கிலோமீட்டருக்கு அணிவகுத்த வாகனங்களால் ஸ்தம்பித்த போக்குவரத்து. இத்தனைக்கும் கனமழையும் கிடையாதுங்க, லைட்டா தான் மழை பெஞ்சது, அதுக்கே கனமழைன்னு போட்டு வச்சிருக்காங்க. அந்த மழைக்கே பாத்தீங்கன்னா ஃபுல்லா தண்ணி தேங்கிருச்சு. சென்னை மக்கள் இந்த புள்ளி வச்ச கூட்டணி கட்சிக்கு தானே ஓட்டு போட்டீங்க, என்ஜாய் பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க. என்ன பட்டாலும் உங்களுக்கு புத்தி வராது, என்ஜாய் பண்ணுங்க. அடுத்ததாக இத பாருங்க. பாஜக கூட்டணி ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்ற கூட்டணி தலைவர்கள் அனைவரும் மோடியை கூட்டணி தலைவராக தேர்வு செய்தனர். ஓகேங்களா? இது என்டிஏல. இப்போ இதே மாதிரி இந்த புள்ளி வச்ச கூட்டணி கட்சிகளா இருக்கு இல்லையா, இவங்க எல்லாருமே ஒரு மனதாக ஒன்னா சேர்ந்து இவரை தான் நாங்க பிரதமரா உட்கார வைக்க போறோம் அப்படிங்கிற மாதிரி யாராச்சும் ஒருத்தரை சொல்லுங்களா பார்க்கலாம். யாராச்சும் ஒருத்தரை நீங்க சொல்லுங்களா பார்க்கலாம். அடுத்ததாக இதை பாருங்க. தமிழ்நாட்டில் திமுகவுக்கு போட்டி அதிமுக, அதிமுகவுக்கு போட்டி திமுக, இதில் பாஜகவுக்கு இடம் இல்லை அப்படிங்கிற மாதிரி துரை வைகோ அவர்கள் சொல்லியிருக்காரு. For your kind information sir, இந்த மதிமுக அப்படிங்கிற ஒரு கட்சி உருவானதுக்கு காரணமே திமுக தான். திமுகவிற்கு எதிராக தான் மதிமுக அப்படிங்கிற ஒரு கட்சியை உங்களுடைய தந்தையார் திரு வைகோ அவர்கள் உருவாக்குனாரு. அப்படி இருக்கும்போது எப்படி சார் நீங்க அதிமுகவுக்கு எதிராக திமுகவும் திமுகவுக்கு எதிராக அதிமுகவும் தான் இருக்கும், எக்காலத்திலுமே பாஜக வர முடியாது அப்படி மாதிரிலாம் சொல்றீங்க? உங்களுடைய கட்சி உருவானதே திமுகவிற்கு எதிராக தான், அதெல்லாம் மறந்துட்டு எப்படி சார் இப்படி எல்லாம் பேசுறீங்க? கடைசியாக இந்த ஒரு செய்தியை பாருங்க. கூட்டணி மாறுகிறாரா உத்தவ் தாக்கரே? உத்தவ் தாக்கரே தலைமையிலான சிவசேனா கட்சி புள்ளி வச்ச கூட்டணி கூட்டத்தில் பங்கேற்க போவதில்லை என தகவல். இந்த புள்ளி வச்ச கூட்டணி ஆலோசனை கூட்டம் இன்று மாலை நடைபெற உள்ள நிலையில் பரபரப்பு. பாஜக தனி பெரும்பான்மை பெறாத நிலையில் முக்கிய தலைவர்களை கூட்டணிக்கு இழுக்க புள்ளி வச்ச கூட்டணி முயற்சி. யாரும் வரல, யாரும் வர மாதிரி தெரியல. மீண்டும் பாஜக தான் ஆட்சி அமைக்க போகுது. மூன்றாவது முறையாக நம்முடைய பாரத பிரதமராக மோடி அவர்கள் தான் வரப்போறாரு. ஆனாலும் இந்த புள்ளி வச்ச கூட்டணி கட்சிகளுக்கு இருக்கக்கூடிய அந்த தைரியத்தை நம்ம பாராட்டி தான் ஆகணும். தோத்து போனாலும் நாம ஆட்சி அமைப்போம், நாம பிரதமரா வரப்போறோம் அப்படிங்கிற மாதிரி எப்படி எல்லாம் பேசுறாங்க பாருங்க. சோ அவ்வளவுதான் கைஸ் இந்த கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.